எனக்கு என்னென்னா வந்து இது வந்து அவங்களுடைய கெரியரே காலி பண்ணிடுதுன்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் கட்சிகளுக்கு சார்பாக போகும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சி தான் மாறி மாறி இவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க? இவங்களை வேலைக்கு வச்சா ஏதாவது பிரச்சனை வருமானு சொல்லிட்டு சாதாரண வீடுகளில் கூட இவங்களை வந்து வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அரசியல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து வடிவேலை நம்பி இருந்த பல பேருக்கு வாய்ப்பு இல்லாத போனதுனால சிங்கமுத்து என்ன பண்ணிட்டாரு, இவங்களை அப்படியே அவங்களெல்லாம் அந்த சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாரையும் கொண்டு போய் என்ன செஞ்சாரு, வடிவேல் கூட நடிச்ச அத்தனை பேரையும் கொண்டு போய் ஏடிஎம்கேல சேர்த்து விட்டார். இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணாங்கன்னா எத்தனை பேர் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிச்சிருவாங்க? அதற்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கின காசுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கோவ வேண்டியது அரசியல் கட்சிகள் நம்பி. இப்போ இவங்களுக்கு யார், எடப்பாடி வந்து சோறு போடுவாரா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் சங்கம் சோறு போடுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஆனந்த்.
சார், சமீபத்தில் ஒரு நடிகை, அவங்க காமெடி நடிகைன்னு கூட சொல்லலாம், குணச்சித்திர வேடங்கள் கூட நடிகை சொல்லலாம், நடிகை வாசுகி நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். ரிக்ஷா மாமா படத்தில் கவுண்டமணிக்கு ஒரு பேரா நடிச்சிருப்பாங்க, ஒரு பிச்சைக்காரி வேடத்தில் கலக்கியிருப்பாங்க அந்த படத்தில். அவங்க என்னென்னா சமீபத்தில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அரசியலுக்கு போனதால் எனக்கு வந்து நடிக்க வாய்ப்பை நான் இழந்தேன், நடிகர் சங்கம் வந்து ஏதாச்சும் தலையிட்டு என்னை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே. எல்லாத்துக்குமே வந்து நடிகர் சங்கம் தான் வந்து முன்னிறுத்தி நடத்தணுமா
அப்படி இல்லை, இது வந்து ஒரு சின்ன நடிகர்கள் இருக்காங்கல்ல, பெரிய சூப்பர் ஸ்டார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதுக்கு ரெண்டாம் கட்ட நடிகர்கள் இருக்காங்க, அதை தாண்டி மூன்றாம் கட்ட நடிகர்கள்னு இருக்கிறாங்கல்ல. நான் சொல்கிறது ஒன்று கேட்டால் 2 சீன் 3 சீன் வந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரியான நடிகர்கள் வறுமையில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை ரைட்ஸாக கேட்கலனா கூட ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறாங்க. அது நடிகர் சங்கத்தை பார்த்து கேட்குறாங்க. அந்த சங்கத்தில் அவங்க உறுப்பினராக இருந்தாங்கன்னா ஒரு வேண்டுகோளாக கேட்க முடியாது, ரைட்ஸாக கேட்க முடியாது. இருக்கிறவங்க உதவி செய்யலாம். சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு மனசு இறக்கப்பட்ட ஒரு மனசு இருந்ததுன்னா அவங்களுக்கு உதவி பண்ணலாம். கேட்குறத தப்புன்னு சொல்லக்கூடாதுல்ல, அவங்களால முடியல கேட்குறாங்க. உதவி செய்கிறதும் செய்யாததும் செய்கிறவங்களுடைய மனசை பொறுத்து இருக்குது. ஆனால் அவங்க ரைட்ஸாக கேட்காம ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறத ஒன்றும் தப்பு இல்லையே.
சார்? அதில் முக்கியமான இன்னொரு விஷயத்தை முன் வச்சுருக்காங்க. என்னென்னா, அரசியலுக்கு போனதால் எனக்கு சினிமாவில் வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அரசியலுக்கு போனால் சினிமாவுக்கு வாய்ப்பு முழுக்க போட்டுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களா அவங்க?
இல்லை, அப்படிலாம் இல்லை. இப்போது என்ன செய்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த கட்சிகள், அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளுங்கட்சிகளும் கட்சிகளாக இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள், திராவிட கட்சிகள் என்னென்னா நடிகர்களை வந்து பயன்படுத்திக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிறது, அல்லது தலைமை கழக பேச்சாளராக கூட சில பேர் இருக்கிறாங்க. என்னென்னா இப்போது இது மாதிரியான ஒரு என்ன சொன்ன சின்ன சின்ன நடிகர்கள் வந்து அவங்க சினிமாவில் வாய்ப்பு இல்லாத போது அந்த சினிமா ப்ராப்ளம்ன்றதை அந்த வந்து அந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்தி அரசியல் கட்சி கூட்டங்களில் வந்து ஒரு மேடை நாடகங்கள் மாதிரி அல்லது பேச்சு வந்து சில பிரச்சார கூட்டங்கள், தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் இது மாதிரி வந்து அவங்க கலந்துக்கிட்டு அவங்களுக்கு அது மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த வருவாயை பயன்படுத்தி வாழ்கிறாங்க. இது உண்மை. பட் எனக்கு என்னென்னா வந்து இது வந்து அவங்களுடைய கெரியரே காலி பண்ணிடுதுன்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் கட்சிகளுக்கு சார்பாக போகும்போது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சி தான் மாறி மாறி இவங்க வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் அடுத்த கட்ட வாய்ப்பு வந்து இவங்க சினிமாவில் வர்றதே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பல பேரை சொல்ல முடியும். சினிமாவுக்கு போய் குறிப்பாக வடிவேலே சொல்ல முடியும். தேவையில்லாமல் ஒரு வந்து அவர் போய் அவர் கெரியரே ஸ்பாயில் ஆச்சு. இது மாதிரி வடிவேல் மாதிரி பல பேர் இருக்கிறாங்க, வந்து பெரிய நடிகர்கள் கூட இருக்காங்க. சினிமாவில் வந்து அந்த இடைப்பட்ட காலத்தில் தான் மார்க்கெட் இல்லாத காலத்தில் இவங்க வந்து அரசியலுக்கு போயிட்டு பிரச்சார கூட்டங்களை கலந்துக்கிட்டு ஒரு அரசியல் முத்திரையை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பி இவங்களால் வந்து சினிமாவில் பயணிக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருக்கிறது உண்மைதான். அது வந்து தவிர்த்து, ஏன்னா இப்போது சினிமா வாய்ப்புன்றது இன்றைக்கி இல்லை, இல்லை நாளைக்கு இல்லை, ஒரு வாரம், ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட மறுபடியும் அவங்க வந்து வாய்ப்பு வந்து கிடச்சி திரும்பியும் நடிக்கிறதுக்கு வர முடியும். ஆனால் அரசியலுக்கு போனால் என்ன கேட்டால் ஒரு அரசியல் முத்திரை வாங்கிக்கும் போது இவங்களை நடிக்க வச்சா ஏதாவது பிரச்சனை வருமோன்ற அந்த மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல் அந்த எண்ணத்தில் கூட அவங்க புறக்கணிக்கப்படுறாங்க. வேறு புதிய நடிகர்களை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழல் இருக்குது. நடிகர்கள் நடிகர்களாகவே இருந்துடணுன்றது தான் என்னோடய பார்வை. ஆனால் வந்து நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக. ஆனால் அவங்க வந்து வறுமையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் இது போன்ற நடிகர் நடிகைகளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் கடைசியில் இந்த பக்கமும் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் அவங்க வந்து அவங்க கெரியரே ஸ்பாயில் ஆகிடுது.
அதுலேயும் முக்கியமாக இன்னொரு கேள்வியும் முன் வச்சுருக்காங்க. என்னென்ன சார், என்னை வந்து யாருமே பாத்ரூம் கழுவுற வேலைக்கு கூட என்னை கூப்பிடல அப்படின்ற மாதிரியும் அந்த பேட்டியில் அவங்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோ கீழ்த்தரமாக சார் போயிட்டாங்க அவங்க.
இல்லை, குறிப்பாக இந்த நடிகையோட பிரச்சாரத்தை பார்த்துருக்குறேன். அவங்க இன்னசென்ட்டாக பேசுனாங்களா அல்லது வந்து தெரிஞ்சே தான் பேசுனாங்களான்றது தெரியல. ஆனால் ரொம்பவும் மோசமாக பேசியிருக்காங்க. மோசமானா முதலமைச்சரும் சரி, திரு உதயநிதி அவர்களையும் சரி, இந்த மாதிரி ரொம்ப என்ன சொன்னாங்க, ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க? இவங்களை வேலைக்கு வச்சா ஏதாவது பிரச்சனை வருமானு சொல்லிட்டு சாதாரண வீடுகளில் கூட இவங்களை வந்து வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்னது சரிதான். ஏன்னா அவங்க பிரச்சாரம் வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ வடிவேல் எடுத்துங்க. வடிவேல் வந்து கேப்டன் விஜயகாந்த் எவ்வளோ தரம் தாழ்ந்து பேசணுமோ பேசினார். ஆனால் அவர் பேசுனது வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக தான் பேசினார். ஆனால் அதே வந்து ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூலிங்கில் இருக்க வந்து ஏடிஎம்கே சேர்ந்து பகச்சிக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் விஜயகாந்த் வந்து சினிமாவில் இருக்கிற வந்து ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு லீடர். அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எதிர்கட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஜெயலலிதா அவர்கள். அப்படி இருக்கும்போது ரெண்டு தரப்புலையும் அவங்க பகச்சிட்டு கடைசியில் சினிமா வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. அவருக்கு வாய்ப்பு இல்லாதனால அவர் கூட நடித்த துணை நடிகர்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
அப்போ இது ஒரு ராங் ரூட்டு தான் நினைக்கிறேன். சினிமா நடிகர்களுக்கு வந்து அரசியல் இது போன்ற சின்ன சின்ன நடிகர்களுக்கு வந்து அரசியல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து வடிவேலை நம்பி இருந்த பல பேருக்கு வாய்ப்பு இல்லாத போனதுனால சிங்கமுத்து என்ன பண்ணிட்டாரு, இவங்களை அப்படியே அவங்களெல்லாம் அந்த சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாரையும் கொண்டு போய் என்ன செஞ்சிட்டாரு, வடிவேல் கூட நடிச்ச அத்தனை பேரையும் கொண்டு போய் ஏடிஎம்கேல சேர்த்து விட்டார். அந்த சூழ்நிலைக்கு அவர் செய்தது சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சினிமா வாய்ப்பு இல்லை, சாப்பாடு இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த சூழல் சரியாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு இடைப்பட்ட அந்த 2 வருஷம், அந்த ஒரு வருஷம் படம் இல்லாமல் இருந்த கொரோனா பீரியடில் அதுக்கப்புறம் அவங்க வாய்ப்பே இல்லாமல் போச்சு. வடிவேலுக்கே இப்போ வாய்ப்பு இல்லை தான். மாமன்னன் படம் நல்லா ஓடினால் கூட அடுத்தடுத்து அவருக்கு பெரிய வாய்ப்புலாம் இல்லை. அதனால் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 சினிமா வாய்ப்பு வந்து அந்த பிரகாசத்தை வந்து இவங்க இழக்கும் போது மீண்டும் மறுபடியும் அது கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும்போது கேட்டால் என்னை கேட்டால் நடிகர்களுக்கு வந்து துணை நடிகர்களாக இருக்கட்டும், பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், ஒரு எல்லையை தாண்டி இருக்கிறாங்க இல்லையா. நான் சொல்கிறது கேட்டால் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாங்க, அவங்க அரசியலில் பிரகாசிக்க முடியலனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்குது, அவங்களுடைய எதிர்காலம் ஒன்றும் அழிஞ்சிட போகிறது கிடையாது, கெட்டுட போகிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன இரண்டாம் கட்ட நடிகர்கள், மூன்றாம் கட்ட நடிகர்கள் வந்து சின்ன அதையும் தாண்டி ஒரு காட்சி 2 காட்சி வரக்கூடிய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியலுக்கு போகலனா கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேறு எங்கேயாவது வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியலுக்கும் போகிறதுனால அவங்க வேலைக்கும் யாரும் வச்சுக்கிறது இல்லை. அப்படி பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த பெண்மணி.
இல்லை சார், இப்போ பெரிய நடிகர்கள் வந்து கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க வந்து 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இது போன்ற நடிகை நடிகைகள் வந்து சினிமா துறையை மட்டும்தான் நம்பி வாழ முடியுமா? ஏன் வேறு வேலைக்கும் அவங்களால போக முடியாதா?
இல்லை அதுதான். ஆனால் அவங்க வேலைக்கு போக முடியும்னா அவங்க ஒரு அரசியல் முத்திரையை வாங்கிக்கிறாங்கல்ல. இப்போது நீங்கள் நல்லா சாதாரண நீங்கள் வேலையே இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் அரசியல் கட்சியில் போயிட்டு உங்களை வந்து நீங்கள் பிரபலப்படுத்திக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நிறுவனத்தில் போய் நீங்கள் வந்து வேலை ஏன் சினிமா நிறுவனத்திலே இவங்க வேறு வேலை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், ஆன் ஸ்க்ரீனில் இல்லாமல் வேறு ஏதோ வேலை கேட்குறாங்க கூட கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன். காரணம் கேட்டால் இவங்க இந்த அரசியல் கட்சியை சார்ந்தவங்க, இவங்களை வச்சுக்கிட்டா எதிர்கட்சி தேவையில்லாமல் விரோதம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு மனோபாவம் வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், சினிமா சின்ன சின்ன நடிகர்கள் வந்து அரசியலுக்கு போகவே கூடாதுன்ற எந்த சூழ்நிலையும் வந்து வறுமையாக இருந்தால் கூட அந்த வறுமையில் போராடி ஏதாவது ஒரு வேலையில் செஞ்சிடலாமே தவிர அரசியலில் போயிட்டு அன்னைக்கு கொடுக்கக்கூடிய வந்து ஒரு 500 ரூபாயோ ஒரு 1000 ரூபாய்க்கு இவங்க மேடையில் ஏறி இவங்க வந்து கேட்டால் அரசியல் கட்சியில் சாடும்போது அது வந்து அப்படியே அது என்ன பண்ணால் ஆன் ஸ்க்ரீன் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறது அப்படியே இருக்குது. ஒன்று அரசியல் தான் எதிர்காலம், அங்கே போய் நம்மளால் நிலச்சி நிற்க முடியும், ஒரு பேச்சாளராக நிற்க முடியும்னு சொன்னால் போகலாம். ஆனால் அந்த மாதிரி அது வாய்ப்பு இல்லாத போது இவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ விந்தியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து சினிமாவுக்கு அவங்க மறுபடியும் நடிக்க வரவே இல்லை. ஒரு தலைமை கழக பேச்சாளராக இருக்கிறாங்க, அவங்களுடைய கெரியர் வந்து அதிலே முடிச்சிடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவங்க கெரியர் வந்து அடுத்தது நான் அவங்க நடிக்கிறதுக்கெலாம் வரல.
ஒன்று ரெண்டு படம் நடித்தாங்க, சங்கமம் படத்தை நடித்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து அரசியலுக்கு போயிட்டாங்க. அரசியல்லே தான் இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும். அது அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இருக்கிறாங்க, இல்லைனாலும் இருக்கிறாங்க. ஒன்று அப்படி போயிடணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு பேச்சாளராக வந்து ஒரு ஸ்டார் இருக்குது, அந்த ஒரு ஸ்டார் நம்பி நீங்கள் போகிறீங்க, அந்த ஸ்டார் வேல்யூ இருக்கிறது நம்பி. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், அங்கே நீங்கள் ஒரு முத்திரையை பதிச்சுக்கிறீங்க, திருப்பி உங்களால் வந்து ரிவர்ஸுக்கு வர முடியல. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக ஒரு நடிகராக வந்து பயணிக்க முடியல, ஒரு நிறுவனத்திலையும் போய் வேலை செய்ய முடியல. அப்போ இந்த அரசியலே வேணான்றது தான் என்னுடைய பார்வை. உங்களுக்கு வந்து 3 வேளைக்கு உணவுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னால், அப்போ உங்களுக்கு வந்து ஒரு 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 அரசியல் கட்சியில் போய் சேர்ந்து அங்கே உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வந்து அந்த பேச்சாளருக்கான கிடைக்கக்கூடிய அந்த ஊதியத்தை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிக்கலாம். ஆனால் 3 வேளை சாப்பாட்டுக்காகவே நீங்கள் வந்து அரசியலுக்கு போனாங்கன்னா அது நிலையற்றது. அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்ருவாங்க. அதான் நடக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற தலைமை கழக பேச்சாளருக்கே வேலை இல்லை சார். தேர்தல் நேரத்தில் மட்டும் இவங்களை பயன்படுத்திப்பாங்க, அவ்வளோதான். அந்த ஸ்டார் வேல்யூ இருக்கிறதுனால. இப்போ நான் கேட்குறேன், இப்போ இந்த அம்மா வந்து பிரச்சாரம் பண்ணாங்கன்னா எத்தனை பேர் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிச்சிருவாங்க? சும்மா அந்த கூட்டம் கூடுறதுக்காக மட்டும்தான். சினிமாவில் இவங்க நடித்தவங்கன்னு கூட்டம் கூடுறது தான். அந்த மாதிரி நடித்ததே ஒரு 4-5 படம் தான் இருக்கும், என்ன 2-3 படம் தான் இருக்கும். அப்போ என்ன அது கேட்டால், அந்த ஒரு படத்தில் வாங்கின அந்த பேரை வச்சு இவங்க அந்த மூலதனமாக வச்சு நீங்கள் வந்து மேடையில் போய் ஒரு அரசியல் கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே கொடுக்கக்கூடிய ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதற்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கின காசுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கோவ வேண்டியது அரசியல் கட்சிகள் நம்பி. இப்போ இவங்களுக்கு யார் எடப்பாடி வந்து சோறு போடுவாரா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடிகர் சங்கம் சோறு போடுமா? யாருமே எல்லாரும் கைவிட்டாங்க. அதுதான் அந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னை வந்து எந்த வேலைக்குமே வச்சுக்கல. இதுதான் வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து அதுதான், எந்த வேலைக்கும் அவங்கள வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அரசியல் நீங்கள் வெறும் நடிகராக இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ ஒரு இடத்துல போய் நிறுவனத்தில் போய் வேலை கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வேலை கொடுக்கறதுக்கு கூட தயங்குவாங்க. நடிகர் நம்ம நினைக்கிறோம், நடிகர்னாக்கா ஐயோ இந்த வேலை நீ செய்வியம்மா அப்படின்னு சொல்லி அதை கொடுக்கறதுக்கு கூட தருவாங்க. அதுதான் நீங்கள் அரசியல் முத்திரை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமாகவே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்காலத்தையே பாதிக்குது. இதுதான் உண்மை. நடிகர்கள் வந்து அரசியலுக்கு போகக்கூடாது. அப்படி நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி பிரச்சனையே இல்லை, தேவையான அளவுக்கு நமக்கு சொத்துக்கள் இருக்குது. அப்போ வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரசியலாக இருக்குது. இப்போ குஷ்பு போகிறாங்க, குஷ்புக்கு தேவையான அளவுக்கு அவங்கக்கிட்ட சொத்து இருக்குது. இயக்குனர் வந்து அவரோட கணவர் வந்து இயக்குனர், எந்த வகையிலும் வந்து எதிர்காலம் குறித்து எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க அரசியலுக்கு போகிறாங்க. அவங்க அங்கே எப்படி இருக்கிறாங்கன்றது வேறு விஷயம். ஆனால் இது போன்ற சின்ன சின்ன நடிகர்கள் வந்து ஒரு ஒரு புகழ் வெளிச்சம், அதாவது ஒரு சினிமா வெளிச்சம் இருக்குதுன்றதை நம்பி அதை போய் கொண்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து அந்த வெளிச்சத்தை காட்டுறது அவங்க வாழ்க்கையை இருட்டாயிடுதுன்றது தான் உண்மை. அரசியல் கட்சிகளுக்கு வெளிச்சத்தை காட்டுறாங்க இவங்க மேலே உள்ள வெளிச்சத்தை, ஆனால் இவங்க வாழ்க்கை வந்து இருட்டாயிடுது. அது வருத்தமாக இருக்கு.
சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட நடிகை லக்ஷ்மி அவர்களது மகள் வந்து ஐஸ்வர்யா அவங்களுக்கு தெரிய நினைக்கிறேன். அவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. என்னை கக்கூஸ் கழுவிட்டு இருந்தேன், எனக்கு சினிமாவில் வாய்ப்பே இல்லை, நான் பல வீடுகளில் பாத்ரூம்லாம் கழுவி வேலையை என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிட்டு இருக்கிற மாதிரி பேட்டி கொடுத்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பேட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நடிகையும் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. நடிகைகள் எல்லாமே என்னென்னா சினிமா துறையை மட்டுமே நம்பி தான் வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்களா? ஏன் வேறு துறையை தேர்ந்தெடுக்க முடியாதா? இதில் இல்லைன்னா இப்போது ஒரு ஐடியில் வேலை ஒர்க் பண்ணுறான், அவனோட ஐடி டேலண்ட் முடிஞ்சுச்சுன்னா வேறு துறைக்கு போகிறாங்க. இப்போ இங்கே இருக்கிற நிறைய வேலை செய்கிறவங்க எந்த துறையை வந்து வேலை கிடையாது, அந்த துறையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்களே. ஏன் இவங்க வந்து இன்னமும் வந்து நடிகர் சங்கம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்களுக்கு மற்ற நடிகர்கள் ஹெல்ப் பண்ணணும்?
அதுக்கு இல்லை, அதுக்கு வெளிப்படையாக சில காரணம் சொன்னால், முதல்ல நடிகர்கள் வந்து குறிப்பாக நான் சொல்லக்கூடியது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கதாநாயகின்ற அந்த அந்தஸ்தில் இருக்கிற நடிகைகள் மார்க்கெட்டுக்கு எழுந்த பிறகு முதல்ல அவங்க வந்து நடிக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஊதியத்தை வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஊதாரியாக செலவு பண்ணிடுறாங்க. முதல் காரணம் நான் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது சின்ன சின்ன நடிகர் நடிகை இல்லை, ஒரு கதாநாயகியாக வந்து அறிமுகமான ஒரு நடிகை, அதுக்கு பிறகு வந்து ஏன் அவங்க வந்து வறுமையில் போகிறாங்கன்னு கேட்குறீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கிடைக்கக்கூடிய வருவாயை வந்து சேமித்து வைக்கிறது இல்லை ஒன்று. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இயற்கையாக அவங்களுக்கு வந்து உண்மையாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களில் வந்து அவங்க வந்து ஊதாரியாக செலவு பண்ணுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்துடுறாங்க. இப்போ இவங்க குறித்த நேரத்துக்கு வந்து ஒரு கால் ஷீட்டுக்கு வந்து சொன்ன டேட் படி வராமல் இருக்கிறது, அவங்களுக்கு அதுக்கு காரணமே என்னன்னு கேட்டால் அவங்களுக்குள்ள தவறான பழக்கங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆண்களுடைய தொடர்பு, இப்படி வந்து அவங்க கெரியர் டேமேஜ் ஆகிற அளவுக்கு அவங்க நடந்துக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே படமே இல்லாமல் போகும்போது அவங்க கையில் இருக்க சேமித்த பணம் அத்தனையும் போயிடுது. அதுக்கு பிறகு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையில் போய் நீங்கள் வந்து சினிமா துறையில் வந்து வெளிச்சத்துக்கு வந்தவங்க அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு துறையில் போய் எப்படி அவங்களால ஜெயிக்க முடியும்? அப்படி போனால் ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ தேவயானி கூட ஏதோ ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரி கூட கேள்விப்பட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போய் வேலை செய்கிறவங்களும் இருக்கலாம். அவங்களுடைய கணவர் நிறுவனத்திலே வேலை செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்படி பல வந்து நமக்கு தகவல் வருது தான். ஆனால் ஒரு நடிகை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வந்து பணியாற்றக்கூடிய காலத்தில் அவங்கக்கிட்ட வரக்கூடிய பணத்தை வந்து வேற ஒரு நல்ல ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணி அவங்க அல்லது சேமிப்பு பண்ணி அவங்க வந்து அவங்கள வந்து தற்காத்துக்கணும், அவ்வளோதான். ஏன்னா இது வந்து ஒரு மாய உலகம் சினிமா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரகாசமாக வந்து வெளிச்சத்தில் இருப்பாங்க, நாளைக்கே வந்து இருட்டில் தள்ளப்படுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து கேட்டால் கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து சேமித்து வைக்கணும் நடிகைகள். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் இவர்கிட்ட கொடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், அங்கே இன்வெஸ்ட்மெண்ட், இப்போ கௌதமி சொன்னாங்க பாருங்கள், நான் இங்கே முதல் பண்ணேன் அங்கே முதலீடு பண்ணேன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியில் போய் அவங்களுடைய முதலீட்டை இழந்தாங்க. அவங்களுடைய பண மோசடி கூட வழக்கு கூட நடந்து உங்களுக்கு தெரியும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தவறான வழியிலையும் கொண்டு போய் பணத்தையே விட்டுறக்கூடாது. கிடைக்கக்கூடிய பணத்தை சேமித்து அதை வந்து அவங்க எதிர்காலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவுற மாதிரி நடந்துக்கணும். அதுதான் அவங்க முக்கியமே தவிர அதை தாண்டி இவங்க வந்து அவங்களுக்கு திறமை இருக்குது, வேறு அவங்களுக்கு படிச்சிருக்கிறாங்கன்னா அந்த துறையில் போய் அவங்க வேலை செய்யலாம்.
ஆனால் அப்படி போய் சேர்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறவங்க, ஒரு நடிகையாக இருக்கிறவங்க வேற ஒரு துறையில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து சொந்த துறையில் வேணால் சொல்லலாம். இப்போ வந்து ஸ்னேகா எடுத்துங்க, ஸ்னேகாலயான்னு சொல்லிட்டு இங்கே பனகல் பார்க் பக்கத்தில் வந்து ஒரு புடவை கடை வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிறுவனம் ஆரம்பித்து அது மூலமாக வந்து அவங்கள வந்து ஹோட்டல் நடத்துகிறாங்க சில பேர், சில நடிகைகள். இப்படி வேணால் இருக்கலாமே தவிர பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துறையை விட்டு இன்னொரு துறையில் போயிட்டு ஷைன் ஆன மாதிரி எனக்கு தெரியல. அது வந்து ரொம்ப ரேரஸ்ட் ரேர் தான். ஆனால் கிடைக்கக்கூடிய வந்து நான் சினிமாவில் கிடைக்கக்கூடிய பணத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏதாவது ஒரு பில்டிங்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணி அவங்க வருவாய் வர மாதிரி பார்த்துக்கிறது நல்லது.
Thank you very much sir.
நன்றி ஆனந்த்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.